சென்னையில் இப்போ ஃப்ளட்டட் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த ஃப்ளட்டில் அஃபெக்டாக இருக்கிற வெஹிக்கிள்ஸை எப்படி காப்பாற்றலாம், ஒரு இன்ஜினை எப்படி, ஸோ அதை பற்றி உள்ள ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் குஸ்ரீ, ஆல்சோ நோன் அஸ் போல்வி. இன்றைக்கி எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம என்என்டபிள்யூ கரேஜில் தான் இருக்கோம். ஒரு வேளை வண்டி தண்ணி இருக்கிறதுல வண்டி ஸ்டார்ட் பண்ணணுமா இல்லை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, அது என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயில்டாக இது பண்ண. ஸோ பேசிக்காக நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலேஜ் சொல்கிறேன். மூழ்கி இருக்கிற வண்டியில் என்றைக்குமே அவசரப்பட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இன்ஜின் சீஸ் ஆயிரும். ஸோ அந்த தப்பு பண்ணிடாங்க. அதுக்கு பல என்ன பண்ணால் உங்கள் வண்டியை சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அண்ணே சொல்லுவாங்க. ஹாய் அண்ணா, உங்கள் பேர்?
ஆமாம், சர்தார் அகமது.
ஸோ நமக்கு இப்போ சென்னையில் ஃப்ளட்டாக இருக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம் ஆ
ஸோ அதில் நிறைய ஃப்ளட்டட் ஆன வண்டியை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு, ஸோ உங்களோட இது ஒரு டெக்னீஷியனாக இருந்து நீங்கள் என்னெல்லாம் பண்ணால் அந்த வண்டி காப்பாற்றலாம்னு சொல்லி கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
டூ வீலரு தண்ணியில் போயிடுச்சுன்னா இமீடியட் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஏர் ஃபில்டர் கழட்டெல்லாம் தண்ணி அடிக்கணும். பட் இன்ஜின் ஆயிலெல்லாம் ட்ரைன் பண்ணிட்டு மேலேருந்தெல்லாம் புது ஆயில் போட்டு ப்ளக்கு, ஸ்பார்க் ப்ளக் எல்லாம் க்ளீன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணால் பாருங்க, இப்படி இந்த மாதிரி எல்லாம் க்ரீஸு ஆயிலு இதெல்லாம் த்ரோ எல்லாம் பிடிச்சிடும். உள்ளே த்ரோ பிடிச்சிட்டா இன்ஜின் இப்போ போரெல்லாம் போயிடும், சீஸ் ஆகிடும் வண்டி. பாருங்க, இந்த மாதிரி வித்தவுட் ஆயில் நீங்கள் ரன் பண்ணால் தண்ணியில் இந்த மாதிரி ஆகிடுது. பிஸ்டின் எல்லாம் போயிடும், போர் போயிடும், ப்ளஸ் ஹெட்டுக்கு ஹெட் வந்துடும். எல்லாம் உள்ளே தண்ணியெல்லாம் போயிடுச்சுன்னா ப்ராப்ளம் வந்துடும். வீல்லெல்லாம் சாக்கெட்டு பாருங்க, இதெல்லாம் போயிடுது. இதெல்லாம் துருவம் பிடிச்சிருக்குது இதெல்லாம். இப்போ தண்ணியில் ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணியில் வண்டி போயிடுச்சுன்னா தண்ணியிலேருந்து எடுத்து வச்சுட்டு நிற்க வச்சுட்டு வண்டி ஏர் ஃபில்டரெல்லாம் கடுத்து ஏர் ஃபில்டர் ப்ளக்கு கார்பரெல்லாம் கழட்டிட்டு ஆயில் இன்ஜின் ஆயிலெல்லாம் ட்ரைன் பண்ணிட்டு அப்புறமா புது ஆயில் போட்டுட்டு கார்பரேட்டரு ஏர் ஃபில்டரு எல்லாம் க்ளீனாக பண்ணிட்டு இப்போ ஸ்பார்க் ப்ளக் எல்லாம் செக் பண்ணி ஸ்பார்க் எல்லாம் செக் பண்ணிட்டு போட்டால் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ நைட்டில் தண்ணியில் வண்டி நின்று இருந்துச்சுன்னா காலையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். வண்டி கழட்டிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு இமீடியட்டாக ரெடி பண்ணு. அப்படி வண்டி அப்படியே இருந்துச்சுன்னா த்ரோ உள்ளே எல்லாம் த்ரோவும் பிடிச்சிடும், ரஸ்டட் ஆகிடுது எல்லாம். கியர் பாக்ஸு பேரிங்கு எல்லாம் கிரீஸி போயிடுச்சுன்னா அதெல்லாம் ரஸ்டட் ஆகிடுது.
ஓகே, இப்போ வந்துட்டு 2-3 நாளாக வண்டி ஃப்ளட் எடுக்க முடியாது, அந்த இடத்துல தண்ணி இருக்குது. ஸோ அந்த மாதிரி 2-3 நாள் தண்ணிக்கு உள்ள இருக்கிற வண்டி என்ன பண்ணலாம்?
அது டோட்டல் ஓவர்லிங் பண்ணோம் இன்ஜின்.
ஸோ ஓவர்லிங்னா என்ன மாதிரி?
என்ன மாதிரினா எல்லாம் இன்ஜின் பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு என்னென்ன இருக்குது, என்ன போயிட்டு இருக்குது, என்ன இல்லை, பேரிங் எல்லாம் போயிட்டுருக்கும். மோஸ்ட்லி 100% பேரிங் போயிடும்.
இக்னிஷன் காயில்ஸ் அதெல்லாம் தண்ணி போயிட்டு அதெல்லாம் ஷார்ட் ஆகிட்டு இருக்கும். அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணால் திரும்ப புதுசு மாதிரி ரெடி ஆகிடுது.
இப்போ ஒரு பேசிக்காக ஒரு ஸ்கூட்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக், அந்த கேட்டகரி ஒரு 100 cc வண்டிக்கு
எல்லா வண்டி 100 cc, 200 cc, 250 cc, 350 cc எல்லாம் தண்ணியில் போயிடுச்சுன்னா சேம் ப்ரொசீஜர் இது ஃபாலோ பண்ணணும் நீங்கள்.
ஸோ காய்ஸ், அன்னை சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ பேசிக்காக வந்து ஒரு நாள் ஆனோடனே நீங்கள் டக்குன்னு வெளியே எடுத்துட்டு தண்ணி எல்லாமே ட்ரை ஆக வச்சுட்டு ஸோ ஆயில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. அப்புறம் நம்ம ஏர்லாம் அடிச்சு உள்ள தண்ணி வெளியே எடுக்கிறது சொல்லியிருந்தோம், அது எப்படி?
அப்படி சான்சஸ் இல்லை. இல்லை இன்ஜின் உள்ள தண்ணி போயிடுச்சுன்னா இன்ஜின் உள்ள தான் இருக்கும். But air filter, carburettor, spark பிளக்கில் தண்ணி போயிடுச்சுன்னா அதை நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிட்டு அதை நம்ம ரீசெட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஏன்னா இப்போ சில பேர் சொல்றாங்க, நீங்க ஹெட்டை மேலே கிளத்திக்கிட்டு இல்லாட்டி இந்த எக்ஸாஸ்ட் நோட்டோ இல்லாட்டி ஏதோ ஒரு சைட்ல ஏர் கம்ப்ளீட்டா ஆயில் ட்ரைன் பண்ணிட்டு ஏர் அடிச்சீங்கன்னா தண்ணி வெளியே வரும் அப்படின்னு.
இல்லை, நீங்கள் அது எப்படி உள்ளே போகுதுன்னா, இப்போ ஏர் ஃபில்டரில் தண்ணி இருக்கும். ஏர் ஃபில்டர் தான் ஸ்டக், ஏர் ஃபில்டர் கார்பரேட்டர் தான் ஸ்டக் பண்ணுறது. பெட்ரோல் ப்ளஸ் ஏர், ஓகேவா? நீங்கள் இமீடியட் ஸ்டார்ட் பண்ணிட்டா அது தண்ணி உள்ள தண்ணி கூட ஏரு பெட்ரோலு தண்ணி எல்லாம் உள்ளே போயிடும்.
ஓகே.
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலன்னா அது தண்ணி அப்படியே இருக்கும், இன்ஜின் உள்ளே போகக்கூடாது. கார்பரேட்டர் மட்டும் ஏர் ஃபில்டர் மட்டும் அங்கே தான் இருக்கும்.
இப்போ ஒரு ஃபியூல் இன்ஜெக்டர் வண்டிக்கு
ஃபியூல் இன்ஜெக்டர் வண்டிக்கு ஃபியூல் டோட்டல் பாடி கழட்டிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம் நம்ம.
க்ளீன் பண்ணி.
அவன் பிரச்சனை.
ஸோ அண்ணன் சொன்னது இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த வண்டி எப்படி நீங்கள் சேவ் பண்ணலாம், உங்கள் வண்டி எப்படி சேவ் பண்ணலாம்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணி நெக்ஸ்ட் டைம் ஃப்ளட் இதாகும்போது நிறைய பேர் என்னென்னா ஃப்ளைஓவரில் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ரொம்ப மோசமாக இது பண்ணி இந்த மாதிரி ஃப்ளட் ஆகுது, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டிசாஸ்டர் வருது, மழை வருது அப்படின்னாலே ஒரு சைக்ளோன் வருதுன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் என்னென்னா ஃப்ளைஓவருக்கு மேலே ஏற்றிடுங்க. ஹைட்டான இடத்துல நீங்கள் உங்கள் வண்டியை வைக்க முடியும்னா வச்சிருங்க. இல்லை என்னால் முடியல கீழே தான் வைக்கிறீங்கன்னா தண்ணி அடிச்சிச்சுனாலும் அந்த சில இடத்துலலாம் தண்ணி வந்து ஃபோர்ஸ்டாக வண்டி இழுத்துட்டு போகுது. அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நீங்கள் உங்கள் வண்டியை வந்து அது எதாவது கயிறு போட்டு கெட்டி வச்சுக்கலாம். இல்லாட்டி தண்ணி அடிச்சிற ஃபோர்ஸில் வண்டி எங்கேயாவது பெய்யுறது அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து சின்ன சின்ன ப்ரிகாஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரிகாஷன் நான் சொன்ன மாதிரி உயரமான இடத்துல இது பண்ணலாம். ஸோ ஃப்ளைஓவரில் இது பண்ணிக்கிடுங்க. ஆனால் ஒன் சைடாக பார்க் பண்ணீங்க, ஏன்னா இன்னொரு சைடில் வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் போகிற அளவுக்கு நீங்கள் வழி விட்டீங்கன்னா, ஏன்னா இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி அந்த மாதிரி இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் போகிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃப். ஏன்னா ஆம்புலன்ஸ் வரும்போது யாருக்கும் எந்த இதுவும் தொல்லையும் இருக்காது, சேஃபாக இருக்கும். அவங்க ஒரு நெசசரி எமர்ஜென்சி நீட் தேவைன்னா அதுக்கும் அவங்க பாஸ் பண்ணி போகிறதுக்கு இது இருக்கும். ஸோ அதனால ஃப்ளைஓவர் இல்லை உயரமான இடத்துல, உயரமாக அதாவது நார்மல் ஒரு கிரவுண்ட் லெவல் இல்லாமல் ஒரு ஹைட்டான லெவலில் உங்களுக்கு வண்டி பார்க் பண்ண, ஒரு காரோ பைக்கோ பார்க் பண்ண இடத்துல பார்க் பண்ணி விட்டுருங்க. அண்ட் அதர் then that பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக போங்க. ஏன்னா ரோட்டில் வந்துட்டு என்னடா இது பள்ளி போதா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும் அது ஐயோ அது பள்ளி இல்லை முதலை அப்படின்னு சொல்லி. ஸோ இவ்வளோ டேஞ்சரஸாக முதல்ல இல்லை பாம்பு கூட தண்ணியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டேஞ்சரஸான இது இருக்குது. சேஃபாக இருங்க, வீட்டுக்குள்ளே சேஃபாக இருங்க. பட் தண்ணி மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் இதாகிட்டு வருது. அண்ட் ஆல்சோ வந்து சென்னையில் உங்களுக்கு F4 race வேறு நடக்குது. அது இன்னும் 9ஆம் தேதி 10ஆம் தேதி அதுக்குள்ளே தண்ணியெல்லாம் கிளியர் ஆகி நடக்குமா நடக்காதான்னு சொல்லி தரல. Finger crossed. So Chennai மக்களே ஸ்டே சேஃப். அண்ட் தண்ணி இருக்கிற இடத்துல இந்த உங்கள் வண்டி இப்படி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ப்ரொசீஜர் இது பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை கார்பரேஷன் வந்து அவங்க ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் அந்த நம்பர் கீழே போடுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்கள் ஏரியாவில் மரம் விழுந்திருந்தா அந்த மாதிரி இல்லை தண்ணி இருக்குது என்னால் ஃபுட்டு இந்த இதெல்லாம் பண்ண முடியலன்னு அவங்க உடனே வந்து அந்த நெசரி ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ மேக்ஸிமம் இது பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவை இந்த இது இருக்கிறதுன்னு இது பண்ணுங்க. And this year Goshti signing off from DriveSpark Tamil. Stay tuned. Cheers in another video.